என்னடி அது?
கால்குலேட்டர் அடி. என் புருஷன் பண்ணை குட்டி பெருக்க சொன்னான், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அடே சொக்கா, இந்த கொடுமைய பாக்குறதுக்கு என்ன கொடுமையான வெயில்ல கொளுத்தி விடுறான். என்னடி விஷமா?
அப்படிலாம் உங்களை நிம்மதியா விட முடியாது.
அதான பார்த்தேன், முதல்ல எங்களுக்கு கொடுத்துட்டு தானே நீ குடிப்ப.
ஐயோ மறந்துட்டேனே மாமா, நல்லா வயிறு குலுங்கி குலுங்கி சிரிக்கிற மாதிரி ஒரு காமெடி சொல்ல.
ஏண்டி?
டாக்டர் டானிக்க குலுக்கிட்டு குடிக்க சொன்னாரு, மறந்துட்டேன். அதான் நீ வயிறு குலுங்குற மாதிரி காமெடி சொன்னா சரியாயிடும்.
அவளை தூக்கி குடுக்கறான், ஒட்டிட்டு இருக்க ஒரு கிலோ சதையும் கொட்டட்டும்.
சித்தி, திருவள்ளுவருக்கு வளையல் மோதிரம் செயினை விட தோடு தான் ரொம்ப பிடிக்கும்.
உண்மையாவா? உனக்கு யார் சொன்னா?
அவரே சொல்லியிருக்காரு சித்தி, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்னு.
வளர்ந்து கெட்டவள, அவரு காத சொன்னாருடி, காதுல போடுற தோட சொன்ன.
ஏங்க ஏங்க, அக்கம் பக்கத்துல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, இன்னும்
என்ன? இன்னும் என்ன? இப்ப என்ன அவசரம் உனக்கு? எல்லாம் நடக்கும்போது நடக்கும். யார் என்ன சொன்னா என்ன?
மண்ணாங்கட்டி கல்யாணம் முடிச்சு விருந்துக்கு வந்தது, எப்போ உங்க வீட்டுக்கு போவீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். ஆளு மண்டையும் பாரு, மரியாதை கிளம்புறீங்க இல்ல?
வீட்டுக்கு வாடி, உங்க மாமா பஞ்சாயத்துக்கு வந்திருக்காரு.
போ, நான் வரமாட்டேன்.
பஞ்சாயத்தா? எதுக்குடி?
நேத்தி அவங்க அப்பா தூங்கிட்டு இருந்திருக்காரு, அவரு நெஞ்சில தேங்காய் போட்டு உடைச்சிருக்கா.
ஏமா?
எங்க அம்மா தான் சொன்னாங்க.
ஓ, குடும்பத்தோட பிளான் பண்ணிருக்கீங்களா?
என்ன சொன்னாங்க?
எங்க அப்பா கல் நெஞ்சுக்காருன்னு சொன்னாங்க, அதான் தேங்காய் உடைச்சு பார்த்தேன்.
தேங்காய் உடைச்சதுல உங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சுடி.
தேங்காய் உடைச்சு நெஞ்சு வலி வந்திருக்காதுடி, இப்படி ஒரு தண்டத்தை பெத்துட்டமேனு வந்திருக்கும்.
சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி, அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற, அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி கேட்டது ஏன் தப்பு தாண்டி.
ஒரு 200 ரூபாய்க்கு சில்லறை இருக்குமா?
இன்னும் போனியே பண்ணலமா, கடை திறந்து சும்மா உட்காந்துருக்குமா. அப்படி போமா அப்படி போமா, அதோ பாருமா, அவன்லாம் நல்லா காலையில இருந்து நல்லா வியாபாரம் பண்றான், அவன்கிட்டலாம் போய் கேளுமா.
உன் கடை போனியே ஆவாதுடா.
ஏங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
அங்க நேரா ஒரு மரம் தெரியுதா?
ஆமாங்க தெரியுது.
அந்த மரத்துல வேகமா போய் முட்டுங்க, ஆம்புலன்ஸ் வந்து அதே ஆஸ்பத்திரிக்கு உங்களை கூட்டிட்டு போவாங்க.
என்னடி நேத்தி உங்க அம்மா உன்னை திட்டிட்டு இருந்தாங்க?
ஆமா சித்தி, ரொம்ப ஓவரா திட்டுறாங்க.
நான் வேணா வந்து உங்க அம்மா கிட்ட பேசவா?
வேணாம் சித்தி, அம்மா திட்டுறதே ஒன்னதான்.
புளியம்பழம் பறிக்க புளிய மரத்துல ஏறினானா, புளியம்பழம் புளிக்குதுன்னு சீனி இறங்குனா.
அண்ணா, ஒரு இட்லி பார்சல் கட்டுங்க.
ஒரு இட்லி பார்சலா? ஒரு இட்லி வாங்கிட்டு போய் என்னம்மா பண்ண போற? ஒரு இட்லி போதுமா?
ஒரு இட்லி போதுண்ணா, சாம்பார் மட்டும் இதுல கொடுங்க.
ஏண்டி நாய, ஒரு இட்லி வாங்குறதுக்கு உனக்கு சட்னி சாம்பார் அதுல தருவாங்களா? போயிடு, இட்லி குண்டான்ல வச்சு வேக வச்சிருவோம் உன்னை.
ஏன்டி வாட்ச ரொம்ப நேரமா உத்து உத்து பாக்குற?
சித்தி, எங்க டீச்சரு டைம் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காதுன்னு சொன்னாங்க.
உண்மைதானே?
இல்ல சித்தி, பேட்டரிய கழட்டிட்டு பார்த்தேன். இப்போ டைம் எனக்காக காத்துட்டு இருக்கு.
அப்படியே காத்துக்கிட்டே இருடி, காலுல வேறு முளைச்சு தலையில பூ பூக்கட்டும்.
டைம் என்னமாவுது?
தெரியல சித்தப்பா.
ஏன் வாட்ச் டைமை காட்டலையா?
அது எப்படி காட்டும், நம்ம தான் பார்க்கணும்.
கூறு கெட்டவ பேரு கெட்டு போச்சுன்னு கோவம்.